கருத்தை பழைய கொலுசை நல்லா புதுசு போல் மாற்றுறதுக்கு குப்பையில் போடுற இந்த பொருள் போதுங்க. இது கூடவே நம்ம கிச்சன் வேலைகளை, வீட்டு வேலைகளை, க்ளீனிங் வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இருக்க மிக்சி ஜார் யூஸ் பண்ணாமல் வைக்கும்போது இது போல் ஸ்டக் ஆகியிருக்கும். அதாவது அந்த பிளேடு இந்த மாதிரி சுத்தவே சுத்தாது, ஸ்டக் ஆகியிருக்கும். இந்த பிளேடு ஸ்டக் ஆகி இருந்ததுன்னா அப்படியே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணோன்னா பிளேடு முறிஞ்சு போயிடும், அதாவது உடஞ்சி போயிடும். எப்பயுமே இந்த பிளேடு சுற்றலை அப்படின்னா உடனே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் கடைக்கு போய் ரிப்பேர் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க இந்த ஒரு பொருள் போதுங்க. இப்போ நான் ஒரு குழி கரண்டி எடுத்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு இந்த கரண்டியை அப்படியே அடுப்பில் வைங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயை ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா ஒரு வெது வெது சூடு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் அந்த பிளேடோட நட்டு இருக்கிற அந்த பகுதியில் ஊற்றி விடுங்க. நம்ம மிக்சி ஜாரை பயன்படுத்தாத நேரத்தில் மிக்சி ஜாரோட அந்த பிளேடில் இருக்க ஈரப்பதத்தினால துரு பிடிச்சு போயிருக்கும். இதனால மிக்சி ஜாரோட பிளேடு ஸ்ட்ரக் ஆகிருக்கும். கொஞ்சம் சூடாக எண்ணெய் ஊற்றிட்டு இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா இதை செஞ்சு பாருங்கள். இந்த பிளேடு நல்லாவே நமக்கு ரொட்டேட் ஆகுங்க. இது ஒரு சூப்பரான ஐடியா. மிக்சி ஜாரோட பிளேடு ஸ்ட்ரக் ஆகிடுச்சுன்னா உடனே இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கடைக்கு போய் ரிப்பேர் பண்ணி காசு செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி வீட்லேயே நம்ம சின்ன சின்ன வேலைகளை ஈஸியாக செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் முட்டை ஆம்லேட் எல்லாம் செய்வோம். குறிப்பாக நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டெல்லாம் வந்துட்டாங்கன்னா நிறைய ஆம்லேட் போட்டு கொடுக்குறதா இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியாக நீங்கள் முட்டை ஆம்லேட் போடாமல் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையை நீங்கள் இது போல் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குழிக்கரண்டி இந்த மாதிரி சட்னியெல்லாம் ஊற்றுறதுக்கு வச்சுருக்க கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் இது போல் முட்டையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டையை தோசை தவால ஊற்றிக்கலாம். இப்போ நான் இந்த தோசை தவால மூணு முட்டை ஆம்லேட் போட போகிறேன். இந்த மாதிரி நம்ம போடும்போது குயிக்காக நம்ம முட்டை ஆம்லேட் போட்டு முடிச்சிடலாம். ஒரு ஒருத்தருக்காக தனித்தனியாக நீங்கள் ஆம்லேட் போடும்போது ரொம்ப டைம் எடுக்கும். இதனால நம்ம ரொம்ப நேரம் செஞ்சிட்ருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரே டைமில் மூணு முட்டை போடும்போது ரொம்ப குயிக்காகவே ஆம்லேட் போட்டுடலாம். ஆம்லேட் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஊத்தப்பம் கூட இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப குயிக்காகவே போட்டு எடுத்துடலாம். இதுக்குன்னு ஊத்தப்ப கல் தான் தேவைன்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி சின்ன குழிக்கரண்டி இருந்தால் போதுங்க. ஆம்லேட் ஊத்தப்பம்லாம் நம்ம டக்குன்னு போட்டு முடிச்சிடலாம். இந்த ஐடியாவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது, நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ இரும்புச்சத்து குறைபாடு இருந்ததுன்னா இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க இரும்பு தோசைக்கல்லில் நல்லா காய்ச்சின பாலை இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் பால் இருந்தால் நீங்கள் இதில் ஊற்றி விடுங்க. நல்லா ஊற்றி விட்டு கொதிக்க விட்டிங்கன்னா அந்த பால் நல்லா சுண்டி வரும். ஒரு கால் டம்ளர் பாலாக இது போல் சுண்டி வரும். இந்த பாலை நம்ம தொடர்ந்து குடிக்கும்போது இரும்பு சத்து குறைபாடு நல்லாவே நமக்கு பேலன்ஸ் ஆகுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இரும்பு தோசைக்கல், இரும்பு தவாலாக இருந்ததுன்னா அதில் பசும்பாலை இது போல் பயன்படுத்துங்க. இது குழந்தைங்க, வயசானவங்க, பெண்கள் யாருக்காக இருந்தாலும் ரொம்பவே தேவைப்படுங்க. கண்டிப்பாக இது போல் நீங்கள் தினமும் குடிக்கும்போது அந்த சத்துக்கள் நமக்கு கிடைக்கும்.
நம்ம வீட்டில் ஐஸ் கட்டிகள், ஐஸ் பேக்கு இந்த மாதிரியெல்லாம் இல்லாத நேரத்தில் இது போல் ஸ்பூன் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி ஸ்பூன் எதுக்காக நம்ம பயன்படுத்தணும், இதை எப்படி ஐஸ் கட்டியாக மாற்றலான்னு பார்க்கலாம். குழந்தைங்களோ இல்லை நம்மளோ எங்கேயாவது இடிச்சிட்டோம், எங்கேயாவது அடிபட்டுருச்சுன்னா அந்த இடத்துல வீக்கம் ஏற்படும். அதை உடனடியாக சரி பண்ணுறதுக்கு ஐஸ் பேக்கு, ஐஸ் கட்டின்னு ஒத்தடம் கொடுப்போம். நம்ம ஃப்ரிட்ஜில் ஐஸ் பேக்கோ இல்லை ஐஸ் கட்டிகளோ இல்லாத நேரத்தில் ரெண்டு மூணு இது போல் ஸ்பூனை நீங்கள் ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் நல்லா சில்லுன்னு ஆகிடும். அதை எந்த இடத்துல நமக்கு அடிபட்டிருக்குதோ, எந்த இடத்துல வீக்கம் இருக்குதோ அந்த இடத்துல ஒத்தடம் கொடுக்க பயன்படுத்தலாம். சின்ன குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்க எங்கேயாவது இடிச்சிட்டாங்கன்னா இமீடியட்டாக இந்த மாதிரி ஒத்தடம் குடிக்கும்போது அந்த ரத்தக்கட்டு சரியாகுங்க. நம்ம வீட்டில் இது போல் கொட்டாங்குச்சி இருந்ததுன்னா அதை இப்படி கூட யூஸ் பண்ணலாம். ஒரு சில நேரம் நம்ம காயெல்லாம் கட் பண்ணும்போது தவறுதலாக நம்ம கையில் அந்த கத்தி காயம் பட்டுரும். இந்த மாதிரி நேரத்தில் கத்தியில் நம்ம வெட்டுப்படாமல் காய் கட் பண்ணுறதுக்கு ஒரு கொட்டாங்குச்சி இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான கொட்டாங்குச்சியை இந்த மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா கையில் வெட்டு காயம் ஏற்படாது. குறிப்பாக பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் இது கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு வேஸ்ட்டான கொட்டாங்குச்சி, அதாவது சிரட்டை எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற உள்ள நூல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பூ கட்டுற நூல் இருந்தால் அது கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த நூலை இந்த கொட்டாங்குச்சி மேலே இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா இதை ஒரு ரெண்டு மூணு சுற்று போல் சுற்றி விட போகிறேன். இதை சுற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுருங்க. அப்போ தான் அந்த நூல் கலண்டு வராமல் இருக்கும். இப்போ இந்த நூலை நல்லா இந்த கொட்டாங்குச்சியை சுற்றி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி மூணு நாலு போல் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு சைடும் சுற்றுனதுக்கப்புறம் நூலை இந்த மாதிரி சேர்த்து நல்லா டைட் பண்ணி முடிச்சு போட்டுருங்க. இப்போ இந்த நூல் இந்த கொட்டாங்குச்சியில் இந்த மாதிரி செட் ஆகிருக்கும். இப்போ இந்த நூலோட இடைப்பகுதியில் உங்களோட விரலை பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காய் கட் பண்ணும்போது உங்களோட கையில் கத்தி வெட்டு படவே படாது. இது ஒரு ப்ரொடெக்டர் மாதிரி வேலை செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம கட்டிங் போர்டிலலாம் காய் கட் பண்ணோன்னா நம்ம கையில் கொஞ்சம் கூட கத்தி டச் ஆகாது. ஏன்னா நம்ம விரலுக்கு முன்னாடி இந்த கொட்டாங்குச்சி தான் இருக்கும். ஒரு முறை ஒரு கொட்டாங்குச்சியை ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் புதுசாக கட்டிங் போர்டில் காய் கட் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லைனா நீங்கள் இப்போ தான் சமையல் கற்றுக்கிறீங்களா இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த கொட்டாங்குச்சி சூப்பரான ஒரு டூல். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தோன்னா அதோட சூடு குறையிற வரைக்கும் நம்ம அதில் தோல் உரிக்க முடியாது. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும்போது நம்ம கையில் டச்சே பண்ண முடியாது. சூடாக இருந்தாலும் உருளைக்கிழங்கு தோல் உரிக்கிறதுக்கும் மசிக்கிறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு ரொம்ப அவசரமாக தேவை, நம்ம குயிக்காக வேலை முடிக்கணும் அப்படின்னா இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ஒரு சின்ன டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற ஒரு கரண்டியோ இல்லை ஜல்லி கரண்டியோ எடுத்துகிட்டு அதுக்கு மேலே சூடான உருளைக்கிழங்கை வச்சு லேசாக அந்த கிண்ணம் யூஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசிஞ்சு கிடைக்கும். அதோட தோலும் நமக்கு ரொம்ப சுலபமாக உறிஞ்சி வருங்க. உருளைக்கிழங்கு சூடான நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் அவசரத்துக்கு செஞ்சுக்கலாம். இது நம்மளோட வேலையை ரொம்ப குயிக்காக முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
விக்ஸை நம்ம சளி பிரச்சனை, ஜலதோஷத்துக்கு தான் பயன்படுத்தலாம்னு நினைப்போம். அப்படிலாம் இல்லைங்க. இப்போ இந்த விக்ஸை இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு விக்ஸ் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன ஃப்ரை பேனில் போட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த விக்ஸை நல்லா மெல்ட் பண்ண விட்டுருங்க. இப்போ இந்த விக்ஸ் கூட ஒரு மூணு நாலு போல் கிராம்பு சேர்த்துருக்கேன். கிராம்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை இது போல் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட சூடு நல்லா வெது வெதுன்னு இருக்கும்போது பயன்படுத்துங்க. இது வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை இந்த மாதிரி துணியில் முக்கிட்டு நம்மளோட உடம்புல எங்கேயாவது அடிபட்டுருச்சுனாலோ இல்லை நம்ம கை காலில் சுளுக்கு வலியெல்லாம் இருந்ததுனாலோ அந்த இடத்துல இதை வைக்கும்போது இது நல்லாவே பெயின் ரிலீஃப் பண்ணுற ஒரு பொருளாக பயன்படுங்க. நம்ம வீட்டில் பெயின் ரிலீஃப்கெல்லாம் ஸ்ப்ரேலாம் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்ப்ரேலாம் இல்லாத டைமில் இது போல் விக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி வலி நிவாரணியாக பயன்படுத்தலாம். இது நல்லாவே ரிலீஃப் கொடுக்கும். இந்த மாதிரி கூட நம்ம விக்ஸை டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலாம். பூரி செய்யும்போது நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி பூரி செய்வோம். அந்த மாதிரி ஊற்றுற அந்த எண்ணெயோட கலர் கொஞ்சம் கூட மாறாமல் அந்த பூரி செய்கிற எண்ணெயில் எந்த வித துகள்களும் இல்லாமல் க்ளீனாக செய்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். எப்பயுமே பூரி செய்கிறதுக்கு மாவில் முக்காமல் இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெயை தொட்டு அந்த மாவை தேய்க்கும் போது அந்த மாவில் கொஞ்சம் கூட அந்த மாவு துகள்கள் இருக்காது. எண்ணெயை தொட்டுட்டு நம்ம பூரி நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது நமக்கு தேய்க்கும் போதும் ஈஸியாக இருக்கும். அந்த பூரியும் நல்லா ரவுண்டாக கிடைக்கும். நீங்கள் எப்பயுமே மாவு தொட்டு பூரி தேயாமல் இந்த மாதிரி எண்ணெய் தொட்டு மாவு தேய்ங்க. இப்படி செய்கிற மாவை எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் கூட அந்த எண்ணெயோட கலர் மாறாது. இந்த மாவோட துகள்கள் பட்டு எண்ணெயில் அழுக்கு சேராது. இதனால இந்த எண்ணெய் நமக்கு வேஸ்ட் ஆகாமல் மறுபடியும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்பயுமே பூரி பலகாரங்கள் செய்கிற எண்ணெயை மறுபடியும் நீங்கள் இது மாதிரி பலகாரங்கள் பொரிக்க பயன்படுத்தாமல் குழம்பு, சட்னி, பொரியெல்லாம் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பூரி செய்யும்போது நம்மளோட எண்ணெய் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் பழைய கருத்தை கொலுசு எடுத்திருக்கேன். குழந்தைங்களோட கொலுசு இல்லை நம்மளோட கொலுசு எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி கருத்து போயிடுச்சுன்னா கவலையே படாதீங்க. கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே இந்த கொலுசை பாலிஷ் பண்ணலாங்க. அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு ஈஸியாக இந்த கருத்த கொலுசை புதுசாக மாற்ற போகிறோம். இப்போ இதுக்கு நான் எடுத்திருக்கிறது உருளைக்கிழங்கு. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்குல பாதி இருந்தால் போதுங்க. இந்த பாதி உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தில் இந்த கொலுசு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பாதி உருளைக்கிழங்க இந்த மாதிரி கேரட் துருவுறதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்த இந்த உருளைக்கிழங்க இந்த தண்ணியில் சேர்த்துட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி இந்த தண்ணி லேசாக நமக்கு சூடு ஏற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இந்த தண்ணி லேசாக சூடு ஏறும்போது நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட இருக்க கருத்து போன கொலுசை இதில் சேர்த்துக்கோங்க. எந்த வகையான வெள்ளி பொருளாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணலாம். கருத்த கொலுசு மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற வெள்ளி விளக்கு, வெள்ளி பூஜை ஐட்டம், வெள்ளி பாத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்க போகிறேன். இந்த ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆப்ப சோடா, உருளைக்கிழங்கு இது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி தருங்க. நம்ம போட்டிருக்க அந்த வெள்ளி பொருளில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா லேசாக சூடு குறையட்டும். சூடு குறைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம இதை க்ளீன் பண்ணணும். இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற குப்பையில் போடக்கூடிய இந்த பொருள் தான் யூஸ் பண்ண போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி கெச்சப்பெல்லாம் கடையில் ஏதாவது ஃபுட்டு வாங்கணுன்னா ஃப்ரீயாக கிடைக்கும். இதை நம்ம யூஸ் பண்ணாமல் குப்பையில் தாங்க போடுவோம். அப்படி இருக்கிற ஒரு பாக்கெட் கெச்சப் தான் எடுத்துருக்கிறேன். அந்த கெச்சப் ஒரு பாக்கெட்டையும் அப்படியே சேர்த்துருக்கேன். இது கூட பல் விளக்குற இது போல் டூத் பவுடர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பவுடர் இல்லைன்னா ஒயிட் கலரில் இருக்கிற எந்த பிராண்டு டூத் பேஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டு பொருளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் போல் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணி நம்ம ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கிற அந்த கொலுசை க்ளீன் பண்ண போகிறோம். இந்த தண்ணியில் நல்லாவே சூடு இருக்குங்க. சூடாக இருக்கும்போதே அந்த கொலுசை வெளியில் எடுத்துருங்க. இப்போ இந்த சூடான கொலுசை அப்படியே இந்த பேஸ்ட்டில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அந்த பேஸ்ட்டை தொட்டு இது போல் ஒரு க்ளீன் பண்ணுற ப்ரஷ் வச்சு தேய்ச்சி கொடுங்க. இப்போ நம்ம தேய்க்கும் போதே இந்த கொலுசில் இருக்கிற எழுபது சதவீத கருமை போயிருக்கும். நீங்களே பாருங்கள், அந்த கொலுசில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போய் கொலுசு நல்லா நமக்கு பளபளன்னு புதுசாக மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது கொலுசுலேருந்து இது போல் நல்லா கருப்பாக அழுக்கெல்லாம் வெளியில் வரும். நல்லா இதை அழுக்கெல்லாம் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், கொலுசெல்லாம் நல்லாவே ஒரு சேஞ்ச் இருக்குது. இன்னுமே இந்த கொலுசை நம்ம புதுசாக மாற்றுறதுக்கு ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அது என்னென்னா தலைக்கு போடுற ஷாம்பு. ஷாம்பு ஒரு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா அதை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ வரையும் நம்ம இதில் தண்ணி எதுவும் ஊற்றலைங்க. கெச்சப்பு அந்த டூத் பேஸ்டெல்லாம் சேர்த்து நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது போல் ஷாம்பு யூஸ் பண்ணி நல்லா ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்திங்கன்னா கொலுசு நல்லா பளபளன்னு புதுசாக மாறும். நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. இந்த மாதிரி நீங்கள் பழைய கருத்து போன கொலுசு இல்லை பழைய வெள்ளி பாத்திரம் எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் வெள்ளி பொருட்களை நம்ம வீட்டிலையே பாலிஷ் பண்ணி புதுசாக மாற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்திங்கன்னா பழைய கருத்த வெள்ளி பொருட்கள், பழைய கருத்த கொலுசு நல்லா புதுசாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போது நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். பாத்ரூம் எப்பயும் க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். பொதுவாக பாத்ரூமில் இந்த மாதிரி ஷாம்பு ஐட்டம் இது போல் க்ளீனிங் லிக்விடெலாம் வைக்கிற இடத்துக்கு அடியில் இந்த மாதிரி மார்க் வருங்க. இது போல் மார்க் வந்து அந்த இடமே ஒரு மாதிரி அழுக்குப்பட்டு பிசு பிசுன்னு ஆகும். இப்படி பிசு பிசுன்னு அழுக்கு படியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த க்ளீனிங் லிக்விட் ஷாம்பு பாட்டில் மேலே இது போல் பாதி வெட்டி எடுத்த வேஸ்ட்டான பலூனை மாட்டி விடுங்க. இந்த பலூன் மாட்டி இருக்கிறதுனால இந்த பொருள் வைக்கிற இடத்துக்கு அடியில் எந்த விதமான அழுக்கு சேராது. அந்த இடத்துல அழுக்கு கரையும் படியாது. அந்த இடத்துல இந்த மாதிரி மார்க் பட்டு அசிங்கமாகவும் ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் பாத்ரூமில் வைக்கும்போது பாத்ரூம் நமக்கு க்ளீனாக இருக்கும். பாத்ரூமை நம்ம க்ளீன் பண்ணும்போதும் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்க போகிறது வேஸ்ட்டான பொருள் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான organizer தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் டபுள் சைடு டேப்பர் தான் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டான மூடி இருந்தால் மூடியோட உள் சைடில் அந்த டேப்பை இது போல் ஒட்டிட்டு மேலே இருக்கிற ரேப்பரை கிழிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டேப் ஒட்டுன இந்த மூடியை செவுத்துல ஒட்டி விட்டுருங்க. கிச்சன் ஏரியாவில் ஒட்டியிருக்க இந்த மூடியில் நம்மக்கிட்ட இருக்க கேஸ் கட்டை இந்த மாதிரி தொங்க விடலாம். இந்த மூடியை நான் வீட்டில் இருக்கிற கதவோட பேக் சைடில் ஒட்டி விட போகிறேன். குழந்தைங்க யூஸ் பண்ணுற இந்த மாதிரி மணியாக இருக்கலாம், செயினாக இருக்கலாம், குழந்தைங்களோட இந்த மாதிரி கலர் கலராக இருக்கிற பெல்ட்டாக இருக்கலாம், எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த மூடியை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது நம்ம வீட்டில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஊதுபத்தியெல்லாம் ஏற்றணுன்னா அதோட சாம்பல் கிடைக்கும். அந்த சாம்பலை இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சாம்பல் யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்க பித்தளை விளக்கை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்த போகிறோம். நீங்களே பாருங்கள், இந்த விளக்கை நான் கவனிக்காமல் விட்டதில் அந்த திரியெல்லாம் எரிஞ்சு இந்த மாதிரி கறி பிடிச்சு போயிடுச்சு. இப்படிப்பட்ட கறி பிடிச்ச விளக்கை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த சாம்பலை யூஸ் பண்ணலாம். இந்த சாம்பலை நல்லா தூவி விட்டுட்டு ஒரு துணி யூஸ் பண்ணி இல்லை டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இந்த விளக்கில் இருக்க அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாத்தையும் இந்த சாம்பல் நல்லா எடுத்துருக்கும். இப்போ இந்த சாம்பல் யூஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இந்த சாம்பல் எடுத்துகிட்டு இது கூடவே பல் விளக்குற டூத் பவுடர், அப்படி இல்லைன்னா பல் விளக்குற toothpaste எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விடையும் சேர்த்துட்டு ஒரு பாதி லெமனை இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் பிழிஞ்சதுக்கப்புறம் அந்த எலுமிச்சை தோல் பயன்படுத்தி இந்த பேஸ்ட்டை தொட்டுட்டு இந்த விளக்கு மேலே வச்சு நல்லா பூசி விடுங்க. இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணி பூசுறதுனால இந்த விளக்கில் இருக்கிற அழுக்கு கருமை எல்லாமே ஈஸியாக எடுத்துக்கிட்டு வருங்க. இப்போ இந்த விளக்கு மேலே கொஞ்சமாக டூத் பவுடரை தூவி விட்டுருக்கேன். உங்ககிட்ட இருக்க ஸ்க்ரப் யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கன்னா இந்த விளக்கில் இருக்கிற அந்த கருமை, அழுக்கு, பிசு பிசுப்பு, பாசி படிஞ்சிருக்கிற கரை அப்படின்னு எல்லாமே போய் ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகும். நீங்கள் பயன்படுத்தாத பழைய விளக்குலலாம் இந்த மாதிரி கரை பட்டிருந்ததுன்னா அதை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு வேஸ்ட்டான இந்த சாம்பலை பயன்படுத்துங்க. ரொம்ப சுலபமாக கை வலிக்காமல் நிமிஷத்தில் விளக்கை நல்லா தங்கம் போல் ஜொலிக்க வைக்கலாம். பீரோவில் ஷெல்ஃபில் மடித்து வைக்கிற துணி சரிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்கும், நம்ம ஒரு துணி எடுத்தால் எல்லா துணியும் கீழே விழாமல் இருக்கிறதுக்கும் புது துணி வாங்கணும்னா இந்த அட்டை கிடைக்கும். இந்த அட்டையை இது போல் துணிகளுக்கு நடுவில் சொருகி விட்டிங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கும். இதனால் ஒரு துணி எடுக்கும்போது எல்லா துணியும் விழுகாது.
ஆப்பிள் கட் பண்ணும்போது நடுவில் இருக்க அந்த விதைப்பகுதியை மட்டும் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பீலர் இருந்தால் எடுத்து ஆப்பிளோட நடுவில் குத்தி நல்லா ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த விதைப்பகுதி மட்டும் தனியாக வந்துருங்க. இதனால குழந்தைங்களும் நம்மளும் ஆப்பிள் சாப்பிட்றது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தோலோட ஆப்பிள் சாப்பிட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். முருங்கைக்காயை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை பூசி விட்டுட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். இதனால் முருங்கைக்காய் காஞ்சி போகாமல் அந்த கலர் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் ஆகும். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.